Hello friends, welcome back to Pranesh Real Estate. கரெக்டான விலையில் கம்மியான பட்ஜெட்டில் நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தென்னங்கண்டு மற்றும் போர் இலவச மின்சாரத்துடன் கூடிய புத்தம் புதிய இன்றைக்கி தான் அந்த தார் ரோடே போட்டிருக்காங்க. அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜோட ஃபென்சிங் வசதியோட சுத்தமான செம்மண் பூமி நம்மளுக்கு மிக குறைந்த விலையில் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து மொத்தமாக ஒட்டு மொத்தமாக 3 ஏக்கர் 40 சென்ட் சுத்தமான செம்மண் பூமி, நல்ல பாக்ஸ் ஷேப்பில் ஃபுல் ஃபென்சிங் வசதியோட உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்னங்கண்டு தான். மொத்தம் 300 கண்டு பக்கம் நம்மளுக்கு இதில் வந்து தென்னங்கண்டு போட்டு வச்சுருக்காங்க. 300 கண்டு, ஒரு வருஷத்து கண்டு, நல்லா இளங்கண்டு, ஐயம்பாளையம் நாட்டு மரம், ஐயம்பாளையத்தோட நாட்டு மரம் தான் வாங்கி நடவு பண்ணியிருக்காங்க. ரோடு பேஸ் மேலே புத்தம் புதிய தார் ரோடு இன்றைக்கி தாங்க அந்த தார் ரோடு போட்டாங்க. இன்றைக்கி அவங்க வந்து காலையில் போட்டாங்க. நான் மதியம் வந்து இந்த இடத்த போய் வீடியோ எடுத்தேன். தார் ரோடு பேஸில் இந்த இடம் கிடச்சிருக்கு. இதற்கு முன்னாடி இந்த இடம் வந்து மெட்டல் ரோடாக இருந்துச்சு. இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருப்பூர் பையர்ஸுக்கு வந்து ஒரு 2 ஏக்கர் இந்த ஏரியாவிலேயே நான் இந்த மெட்டல் ரோட்டு மேலேயே நான் வாங்கி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நான் கூட சொன்னேன் அன்றைக்கும், இந்த இடம் வாங்க ஃபியூச்சரில் இது மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க, கட்டாயம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு போடுவாங்கன்னு சொன்னேன். அவங்க நான் என் பேச்சை கேட்டு நம்பி அந்த இடத்த வாங்கினாங்க. இன்றைக்கி வந்து தார் ரோடு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுமே போர் போட்டு ஃபென்சிங் போட்டு விவசாயத்துக்கு அந்த 2 ஏக்கர் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே ரோட்டு மேலே அது கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து உள்ள ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் உள்ளே போகணும். பைபாஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ஆனால் வந்து இது பைபாஸ்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டர். கரெக்டாக இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்கு பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு to Theni போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைச்சிருக்குங்க. ஊருக்கு எதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கால் கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். கால் கிலோமீட்டர் கூட வராது. ஊர்லேருந்து அப்படியே நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இடத்துக்குள்ள நம்ம வந்து போயிடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தென்னங்கண்டு தாங்க. போர் சர்வீஸ் எல்லாமே சொட்டு நீர் பாசனத்தோட ட்ரிப்ளிகேஷனோட இந்த இடம் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையை பார்த்தா உண்மையிலே சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வெறுங்காடு 25 ரூபா 30 ரூபா போகுது. நான் வாங்கி கொடுத்ததே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வெறுங்காடு, போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. மெட்டல் ரோடாக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் ஆயிடுச்சு. 8 மாதத்துக்கு முன்னாடி ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபாய்க்கு நான் வாங்கி கொடுத்தேன். பட் வந்து இவங்க வந்து இத்தனை வசதியோட ஃபென்சிங் வசதி இருக்குது, தார் ரோடு இப்போ தார் ரோடு போட்டாங்க, ட்ரிபிள்கேஷன் வச்சுருக்காங்க, உள்ள ஃபுல்லாக தென்னங்கண்டு நடவு பண்ணியிருக்காங்க.
ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது. இத்தனையும் சேர்த்து மொத்தமாக ஒரு ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. 20 லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். 18 லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க. 18 to 19 இந்த ரேஷியோவில் பார்த்தா ஃபைனலாக கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் 18 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக இந்த இடத்த வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி இந்த இடத்த வந்து நம்ம இன்றைக்கி ஒரு பையருக்கு சிட்டிங் போய் தான் இந்த வீடியோவை எடுத்தேன். பார்த்தோன்னா அவர் உடனே இடம் பிடிச்சிக்கிச்சு, சிட்டிங்ஸ் போகலான்னு சொன்னார். பட் வந்து அவங்க 18 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க 17 லட்ச ரூபாய்க்கு கேட்டே கொடுக்கல. 18 இல்லை 19 இந்த ரேஷியோனா பேசி முடிச்சிடலாம். ரோடு பேசுங்க, பைபாஸ்லேருந்து வெறும் நடந்து போகக்கூடிய டிஸ்டன்ஸ் தான். வத்தலகுண்டு to Theni பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் தான். சூப்பராக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை வாங்கி போகலாம். மொத்தமாக 3 ஏக்கர் 36 சென்ட், ஒரு ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. 18 ரூபானா 18 லட்சம், 18 லட்சம், 19 லட்சம் இந்த ரேஷியோவில் வந்து இடத்த வந்து கொடுத்துருவாங்க. சிங்கிள் ஓனர் கையில் தான். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சுத்த டாக்குமெண்ட்டுங்க, கிளியரன்ஸாக இருக்குது. நீங்கள் நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்தீங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பொறுத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே பாஸ், நன்றி, வணக்கம்.